தமிழர்களின் அறிவாயுதம் தமிழ் தேசியம். இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேர்களுக்கு வணக்கம். சீமான் என்ற ஒற்றை நபர் தமிழ்நாடு முழுவதும் தமிழ் தேசியத்தை தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் கூறி, மேலும் கிடைக்கக்கூடிய அனைத்து மேடைகளிலும் தமிழ் தேசியத்தை பேசி மக்களுக்கு தமிழ் தேசியம் என்ற அடிப்படை தத்துவத்தை கட்டமைத்திருக்கின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. செந்தமிழன் சீமானால் மட்டுமே முடிந்த இந்த காரியம் என்பது இதற்கு முன்பு பல பேர் முயற்சி செய்த காரியம்தான். ஆனால் ஒருவரும் இதை முழுமைப்படுத்திவிடவில்லை. மாற்றாக நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் சீமான் அவர்கள்தான் ஒட்டுமொத்தமாக கட்சியின் அடிப்படையிலும் அமைப்பின் அடிப்படையிலும் மக்களை சந்திக்கும் பொழுது எல்லாம் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை தமிழ் தேசியம் என்றும், தமிழ் தேசியத்தை வைத்துதான் நாம் தமிழர் கட்சி கட்டமைக்கப்படுகின்றது என்றும் என்ற ஒரு மாபெரும் உண்மையை மக்கள் மன்றத்தில் கூறிதான் இதுவரையும் பொதுவாக வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாக. தமிழ் தேசியம் என்பது தமிழர்களுக்காக தமிழர்களே செய்யக்கூடிய ஒரு அரசியலாகும். இந்த அரசியல் என்பது தமிழர்களை முழுவதுமாக எல்லா விடயங்களிலும் பாதுகாக்க வல்லது. எப்படி என்றால், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்வளம், மலைவளம், நீர்வளம், கனிம வளங்கள், மேலும் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய திட்டங்கள், அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டின் செல்வங்களான நாளைய தலைமுறையினரை பாதுகாக்கக்கூடிய கல்வியறிவு போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு தமிழர்களுக்கென்று மாபெரும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்திருப்பதுதான் தமிழ் தேசியம் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. அந்த தமிழ் தேசியத்தை தான் தன்னுடைய கட்டமைப்பாக, தன்னுடைய முழுநேர பணியாக நாம் தமிழர் கட்சி கொண்டுள்ளது. மேலும் அதன் அடிப்படையிலேயே தான் நாளை அமைய இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய அரசும் செய்யும் என்பதில் மாற்று கருத்தில்லை. செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி நாளை ஆட்சி அரியணையில் ஏறிய பிறகு இந்த தமிழ் தேசியத்தின் வாயிலாகத்தான் மக்கள் மன்றத்தில் அவர்கள் உதவுவார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவரையும் மிகப்பெரிய கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு தான் தமிழ் தேசியம். இளைஞர்கள் அனைவரும் படித்து கல்வி பயில்வது ஒரு அங்கமாக இருந்தாலும் வாழ்க்கையில் அரசியல் என்பது ஒரு அங்கம் என்ற உன்னத தத்துவத்தை தமிழ் தேசியத்தின் வாயிலாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் கூறி வருகின்றார். அதன் அடிப்படையிலேயே அதிகமான இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்து வருகின்றார்கள். மேலும் பொதுவாக நாம் தமிழர் கட்சி அதிகமாக வேட்பாளர்களை நிறுத்துவது யார் என்றால் இளைஞர்களாக தான் இருக்கும். எந்த வகையிலும் இளைஞர்களை விட்டுக் கொடுக்காத நாம் தமிழர் கட்சி என்பது நாளைய எதிர்கால தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு அதிகாரமிக்க அரசியல் கட்சியாக மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
தமிழ் தமிழர் என்ற ஓருமைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக தமிழ் தேசியம் இருக்கின்றது. தமிழர்களுக்குள் இருக்கக்கூடிய பேதங்களை களைந்து நாம் தமிழர் என்று ஒன்று கூடக்கூடிய மிக முக்கியமான அம்சங்கள் தமிழ் தேசியத்திற்குள் இருக்கின்றது. அந்த தமிழ் தேசியத்தை தாங்கி பிடித்து நிற்பதுதான் நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. தமிழ் தேசியம் தமிழ் மக்களை தொடர்ச்சியாக மிகச் சரியாக வழிநடத்தி நாளைய எதிர்கால தமிழ்நாட்டை மிக பிரம்மாண்டமான தமிழ்நாடாக மாற்றி இளைஞர்களுக்கு அதிக அளவில் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தொடர்ச்சியாக மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதுதான் ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தின் மிக முக்கிய கொள்கையாக இருந்து வருகின்றது. தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்றாற்போல் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது தமிழர்களை தமிழ் கொண்டு எழுப்பியுள்ளது, தமிழ் தேசியம் கொண்டு எழுப்பியுள்ளது என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. நிச்சயமாக ஆட்சி அரியணையில் நாம் தமிழர் கட்சி ஏறும் என்று கூறி மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தொடர்ச்சியாக தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மேலும் காணொலியை பரப்புங்கள். நன்றி, வணக்கம்.